ஒன்றும் இல்லை.
சரி.
என்ன சாப்பிட்டீங்க சிஸ்டர்? எப்படி இருக்கீங்க?
அந்த ராமு என்னதான் நினைச்சுன்னு இருக்கிறான்? சொல்லு இங்க சொல்லு, இப்ப சொல்லு.
ஹைலைட்ஸ் எத்தி விடுது, எத்தி விடுற செய். ஏண்டா தொடப்ப கட்ட விளக்குமாறு பிஞ்சு போயிடும்டா டேய். விளக்குமாறு பேரை பாரு, டமாடார் டமாடார்னு. என்னடா பேரு? உங்க அம்மா உனக்கு பேர் வைக்கல?
ஏன்டா இப்படி வரீங்க? பஞ்ச பரதேசிங்களா? சுமி, మన దీంట్లో 10 వేసేదా షార్ట్స్ ఒకటి ఒక డాలర్ కమ్మి అది
ம். ఇది పెద్ద ఐడి కాదు.
లేదు చెప్తాను నీకు. మనం మూడు தானே వేస్తాము.
சரி சரி. உங்க அம்மா போய் கேளுடா. Thank you Ram Karthikeyan, தேங்க்யூப்பா.
இந்த ராம் பேரை கேட்டாலே அலர்ஜி ஆகுது. ராம் பேரே சரி.
வந்துட்டானுங்க ஃபேக் ஐடி பேமானிங்க பேர் எடுத்துக்கிட்டு. தண்டச்சோர் பிரதர் நமஸ்தே, thank you.
ఏ ఇది అది
అది లాస్ట్ అది వేస్తామా? ఇందా.
ఇది నీ ఇష్టం.
ఇది மட்டும் ராசி. ஐ சிஸ்டர் இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஏண்டா ஃபேக் ஐடிங்களா? உங்கள் ஓன் பேர் தான் வைக்க துப்பு இல்லை. ஆ, என்னது விக்டர் யாருக்கு புரியல.
ஒரு ஊர்ல ஒரு கதை சொல்றேன்.
அண்ணன் இன்னும் சாப்பிடல சதீஷ், நான் சாப்பிட்டேன்.
காது செவிடாகும் வரை.
அருள் நான் துபாய்ப்பா, நீங்கள் எந்த ஊர்?
வரை. வாங்க கேட்போம்.
இல்லைங்க நான் ஆந்திராங்க. இன்னும் அந்த லைவ் வரலங்க. லைவ் ஓப்பன் பண்ணும்போது சொல்கிறேன், போய் போட்டுருங்க. சதீஷ் சுமிதா ஐடி நேம் போய் போடுங்க. சரியா? சரியா? அருள் சிங்கப்பூர் ஓகேப்பா.
வாங்க கேட்போம்.
ஆமாம் சர்ச் சர்ச். சதீஷ் இட்லி சாப்பிட்டப்பா. சரிப்பா. உன் பேர் என்னன்னு தெரியாது. 1438 என்ன பேர் போட்டிருக்கேன் எனக்கு ஒன்றுமே புரியல.
ம்.
ஷெரீஃபா? கரெக்டா? ఏంది అది ఎర్రன்னு వచ్చింది ఇప్పుడు?
எதை ஒரு ஊர்ல ஒரு கதை சொல்லுவோம். காது செவிடு ஆகுற வரைக்கும் போட்டு.
போஸ்ட்
ஓகே. ஆமாப்பா, நான் லைவ்ல இருக்கிறேன் சிஸ்டர். நீங்க தான் பிஸியா இருக்கீங்க. நான் பிஸியா இருக்கிறேன்னா? அச்சச்சோ. ஹாய் வாங்க பிரியா குரு. வினோத் ஹாய்ப்பா. ஒண்ணுமே இல்லை சிஸ்டர். அதே தான் சர்ச்சு கரெக்டாக சொன்னேன். அவன் ஒரு ஃபேக் ஐடி கேர்ள் பேரை போட்டுன்னு வந்திருக்கான். அவன் ஒரு டோமர், பேமானி, தொடப்பக்கட்டை, சவுக்கு கட்டை. உடச்சி அடுப்பில் வச்சா சரியா போகுது. நல்லா இருக்கேன் பிரியா குரு. என்ன சாப்பிட்டீங்க? எஸ்ஆர்எஸ் ஹாய், சாப்பிட்டீங்களா? பக்கத்தில் இருக்கிறவங்க யார்? யாரா? <laughs> அவர் தான் இவர், இவர் தான் அவர். ஹாய் சந்தோஷ். ம். ஏய் ஃபேக் ஐடி போடா டேய், போடா, போய் வேற ஆண் இருந்தா புடுங்கடா போடா.
டேய், உன் பாம்பை எடுத்து வெட்டி வண்டியை விட்டு ஏத்தி நசுக்கிட போறா போடா. புறம்போக்கு அது இருக்கிற வரைக்கும் தான்டா ஆடுவேன்.
ஹலோ. ஹலோ வணக்கம் கோபால்.
நாயா.
இட்லிங்க, நீங்க என்ன சாப்பிட்டீங்க? போடா டேய் போடா, வேற வேலை இருந்தா போய் பாரு. ஃபேக் ஐடி போடா. அதே தான் டோமர். விளக்கமாறு, தொடப்பக்கட்டை, பிஞ்சு போன குரங்கு, மலை குரங்கு.